இன்றைய வாக்குத்தத்த வசனம் ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் கூறுவார்கள் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே செய்திகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏழைகளை மகிழ்ச்சியாக்குபவராய் இருக்கின்றார் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள் பிரியமானவர்களே நாம் மகிழ்ச்சியாய் இருப்பதற்காக நம் பாவங்களை அவர் சிலுவையிலே நமக்காக சுமந்து யாரிடத்திலும் பாகுபாடு இன்றி இருக்கின்ற சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் நம்பிக்கையாயிருக்கிற சிறுமையும் எளிமையுமான அவருடைய பிரியமான பிள்ளைகளை அவர் என்றென்றும் மகிழ்ச்சியாய் இருக்கச் செய்து ஆசீர்வாதமாக வழிநடத்துவார் தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக ஆமேன்